ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 27. நைஷா பராவர மதிர்பவதோ நனுஷ்யாஜ் ஜந்தோர் யதாத்ம சுஹ்ருதோ ஜகதஸ்ததாபி சம்சேவயா சூரதரோர் யுவதே பிரசாத சேவானுரூபம் உதயோ ந பர அவரத்வம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு ஜீவராசி செய்யும் சேவைக்கு தகுந்தபடி அவன் தானாகவே கிருஷ்ணரிடமிருந்து வரங்களை பெறுகிறான். இவன் என்னிடம் நெருங்கிய உறவு கொண்டிருக்கிறான், அவன் என்னால் வெறுக்கத்தக்கவன் என்ற வேறுபாடுகளை பகவான் கிருஷ்ணர் காண்பதில்லை. அனைவரையும் தம்மிடம் சரணடையும்படி பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் அறிவுரை கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ. பகவான் கிருஷ்ணருக்கு ஒருவனால் செய்யப்படும் சேவைக்கும் அவனுடைய சரணாகதிக்கும் ஏற்ப பகவானுடன் அவனது உறவு அமைகிறது. இவ்வாறாக முழு பிரபஞ்சத்திலும் ஜீவராசிகளின் உயர்ந்த அல்லது தாழ்ந்த அந்தஸ்துகள் அந்தந்த ஜீவராசிகளாலேயே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. தமது விருப்பங்களுக்கேற்ப ஒருவன் பகவானிடமிருந்து வரங்களை பெறுகிறான். மேலுலகங்களுக்கு செல்ல, ஸ்வர்கலோகங்களுக்கு செல்ல ஒருவன் விரும்பினால் அவன் அங்கு அனுப்பப்படுகிறான். ஆனால் பூமியில் ஒரு பன்றியாக இருக்க வேண்டும் என ஒருவன் விரும்பினால் அவனுடைய அந்த விருப்பத்தையும் பகவான் நிறைவேற்றுகிறார். ஆகவே ஒருவனது நிலை அவனது விருப்பங்களாலேயே தீர்மானிக்கப்படுகிறது. நம்முடைய உயர்ந்த அல்லது தாழ்ந்த வாழ்வு நிலைகளுக்கு பகவான் பொறுப்பல்ல. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 25வது பதத்தில் உறுதிப்படுத்துகிறார். யாந்தி தேவ விரதா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ருவிரதா பூதானி யாந்தி பூதேஜ்ய யாந்தி மத்யாஜினோ அபி மாம். சிலர் ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெற விரும்புகின்றனர், சிலர் பித்ருலோகத்திற்கு ஏற்றம் பெற விரும்புகின்றனர், மற்றும் சிலர் பூமியிலேயே இருக்க விரும்புகின்றனர். ஆனால் ஆன்மீக உலகிற்கு ஏற்றம் பெற ஒருவன் விரும்பினால் அங்கும் அவன் அனுப்பப்படுவான். ஒரு குறிப்பிட்ட பக்தனின் தேவைகளுக்கேற்ப ஒருவித பலனை பகவானின் அருளால் அவன் பெறுகிறான். இவன் எனக்கு வேண்டியவன், இவன் எனக்கு வேண்டாதவன் என்று பகவான் கிருஷ்ணர் வேறுபடுத்துவது இல்லை. மாறாக எல்லோருடைய ஆசைகளையும் பகவான் கிருஷ்ணர் நிறைவேற்றுகிறார். எனவேதான் ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் அத்தியாயம் 3வது ஸ்கந்தம் 10ஆம் ஸ்லோகம் பின்வருமாறு கூறுகிறது. அகாம சர்வ காமோ வா மோக்ஷ காமாய் உதாரதி தீவிரேன பக்தி யோகேன யஜேத புருஷம் பரம். ஒருவன் விருப்பமற்றவனாகவோ அல்லது ஒருவன் விருப்பற்றவனாகவோ, அதாவது பக்தனாகவோ, பக்தன் நிலையிலோ, அல்லது கர்ம பலன்களையெல்லாம் அடைய விரும்புபவனாகவோ அல்லது முக்தியை விரும்புபவனாகவோ இருந்தாலும் அவன் முழு முயற்சியுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் முழு பூரணத்துவம் கிருஷ்ண உணர்வில்தான் உச்சநிலை அடைகிறது. இதுவே இந்த பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் முழுமையாக ஈடுபடுவானாயின் அவன் ஒரு பக்தனாகவோ ஒரு கர்மியாகவோ அல்லது ஒரு ஞானியாகவோ இருந்தாலும் தான் விரும்புவதையெல்லாம் பகவான் கிருஷ்ணரின் அருளால் பெறுவான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 27 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.